அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள் டெய்லி 10 GK questions, அதாவது சிலபஸ் வைஸாக நம்ம வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா 126வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். கேரளாவின் 2024 KPP Nambiar விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ கேரளாவோட 2024 KPP Nambiar விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் சோம்நாத். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். எஸ் சோம்நாத்துக்கு தான் என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த விருது வழங்கியிருப்பாங்க. இவர் தான் வந்து இஸ்ரோவோட தலைவர். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து நிறைய பேர் இஸ்ரோக்கு தலைவராக இருப்பாங்க. ஸோ இவரும் தொடர்ந்து தலைவரானதால் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இவருக்கு அந்த பட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? எஸ் சோம்நாத் அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். அடுத்து எப்பவும் போல் நம்ம சயின்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ் அப்படியே நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னவாக இருக்கும், இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, சயின்ஸ்ன்றதால ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பிரயோஃபைட்டாக்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஏன்னா நம்ம தாவர உலகம் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் பிரயோஃபைட்டாக்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 3 தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்கன்னா 3ங்க. ஓகேங்களா? ஒன்று ஹைபாட்டிகா. ஸோ ஹைபாட்டிகான்னு பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆந்தோசரேட்டா. என்னதுங்க? ஆந்தோசெரேட்டான்னு பிரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்கல். ஓகேங்களா? மாஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு 3ஆக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஐபாட்டிகா, ஆந்த்ரோசெரேட்டா, அப்புறம் மாஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையாக வந்து பிரயோஃபைட்டுகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ டெரிட்டோஃபைட்டுகள் தான் வந்து 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ டெரிட்டோஃபைட்டுகள் எத்தனை வகையாக பிரிச்சிருப்பாங்க? 5 வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. சைலாப்சிடா, லைகாப்சிடா, ஸ்னாப்சிடா, டிராப்சிடா அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையாக வந்து டெரிட்டோஃபைட்டாக்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ பிரயோஃபைட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். எப்பவும் போல் நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால செகண்ட் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் தான். இட்டாஷிகா நோங்ராங் எந்த மாநிலத்தின் முதல் பெண் காவல்துறை தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார்? பாருங்கள், இட்டாஷிகா நோங்ராங் அப்படின்றவங்க தான் வந்து பண்ணாங்க. ஒரு மாநிலத்தில் இப்போ முதல் பெண் காவல்துறை இயக்குநராக வந்து என்ன பண்ண தலைமை இயக்குநராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது எந்த மாநிலம் அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயா சி தாங்க. ஓகேங்களா? ஸோ மேகாலயா மாநிலத்தோட தலைமை இயக்குநராக தான் வந்து இட்டாஷிகா நோங்ராங் அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
அடுத்து ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? என்னதுங்க? ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சென்னை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சென்னை தான் எப்படி அழைக்கப்படுது? ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா நிறைய வாகன தொழிற்சாலைகளும் அதனை சார்ந்த சின்ன சின்ன தொழிற்சாலைகள் எல்லாமே சென்னையை சுற்றி உள்ள பகுதியில் தான் அதிகமாக காணப்படுறதுனால இது ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுது. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கிய சங்கம வம்ச அரசர் யார்? பாருங்கள், இஸ்லாமிய வீரர்கள் என்ன பண்ணியிருப்பார்? தன்னோட படையில் வந்து உட்கார வைக்க ஆரம்பிச்சிருப்பார். அப்படி இஸ்லாமிய வீரர்களை தனது படையில் உட்கார வைக்க ஆரம்பித்த சங்கம வம்ச அரசர் யார்? ஸோ இரண்டாம் தேவராயர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சங்கம வம்சத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிறந்த அரசராகவும் இருந்திருப்பார். இவர் தான் இஸ்லாமிய வீரர்களை வந்து தங்களோட படையில் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க? சேர்க்க வந்து ஆரம்பிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ சீதா இதுக்கான ஆன்சர் இரண்டாம் தேவராயர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர். ஸோ குடியரசுத் தலைவர் சார்ந்த தகவல், அதாவது நம்ம ஒன்றிய அரசு தான் பார்த்துட்ருக்கோம். ஒன்றிய அரசில் குடியரசுத் தலைவர் சார்ந்த தகவல் கிட்டத்தட்ட ஆரம்பித்து நம்மளும் அதை முடிக்கிற தருவாயில் வந்துட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய குடியரசுத் தலைவருக்கு மறுக்கப்படும் வீட்டோ அதிகாரம் எது? ஸோ இந்திய குடியரசுத் தலைவருக்கு மறுக்கப்படும் வீட்டோ அதிகாரம் எது? ஸோ நம்ம குடியரசுத் தலைவரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வீட்டோ பவர் இருக்குங்க. அதாவது பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த மசோதாவுக்கு அவர் என்ன பண்ணலாம்? ஒப்புதல் அளிக்கலாம், இல்லை மறுதளிப்பு செய்யலாம். அந்த பவர் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வீட்டோன்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு லத்தீன் மொழி சொல். இதுக்கு தடை செய்தல் அப்படின்றது தான் பொருள். ஓகேங்களா? ஸோ அப்படியே நான்கு விதமான வீட்டோ அதிகாரம் வந்து அவர் கொடுத்துருக்காங்க. ஒன்று முழு மறுதளிப்பு, அதாவது அப்சல்யூட். அவர் என்ன பண்ணலாம்? அப்சல்யூட்டாக வந்து மொத்தமாக வந்து நிராகரிச்சிடலாம். தற்காலிக மதிப்பிழப்பு. ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணலாம்? அவர் வந்து திருப்பி அனுப்பி டைம் பாஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஏதோ ஒன்று வந்து பண்ண அவர் என்ன பண்ண முடியும்? பண்ண முடியும். ஓகேங்களா? அது தற்காலிகம். அடுத்து பாக்கெட் வீட்டோ அப்படின்னா ஒரு மசோதா எடுத்து என்ன பண்ண முடியும்? அவர் பாக்கெட்டில் மச்சு வச்ச மாதிரி வந்து நீண்ட நாட்களுக்கு அப்படியே கடப்பில் போட முடியும். அது பாக்கெட் வீட்டோ பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தகுதிசார் மறுதளிப்பு, அதாவது குவாலிஃபைடு வீட்டோ பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் மசோதா திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மை பெற்றாலும் திருப்பி அவர் என்ன பண்ணி ஆகணும்? ஒப்புதல் கொடுத்தான்றது அமெரிக்காவில் இருக்குது. ஆனால் அது இந்தியாவில் வந்து அப்படி ஒரு பவர் வந்து இல்லை. ஓகேங்களா? அப்படி வந்து அவருக்கு வீட்டோ பவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இல்லை. மீதி 3 பவருமே வந்து அவருக்கு இருக்குங்க. முழுமையான வீட்டோ பவரும் இருக்குது, மறுதளிக்கலாம். தற்காலிக வீட்டோ பவரும் இருக்குது. அப்படி இல்லைனா பாக்கெட் வீட்டோ பவரும் வந்து அவருக்கு இருக்குது. இந்தியாவில் மறுக்கப்படக்கூடிய வீட்டோ பவர் வந்து பார்த்தீங்கன்னா தகுதிசார் வீட்டோ பவர் வந்து இல்லை. இது வந்து அமெரிக்காவில் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இங்கே இதுக்கான ஆன்சர். அடுத்து தமிழ்நாட்டில், அடுத்து பாருங்கள் எக்கனாமிக்ஸ் கொஸ்டின். தமிழ்நாட்டில் மொத்தம் நம் நாட்டில் உள்ள மொத்த பங்குச்சந்தைகளின் எண்ணிக்கை யாது? நம் நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பங்குச்சந்தைகளின் எண்ணிக்கை யாது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 24. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 24 பங்குச்சந்தைகள் வந்து இருக்குதுங்க. அதில் ரொம்ப பழமையானது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை பங்குச்சந்தை தான். ஓகேங்களா? எதுங்க? மும்பை பங்குச்சந்தை தான் வந்து ரொம்ப பழமையானது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 75லேயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆசியாவோட முதல் பங்குச்சந்தைனாலும் இந்த மும்பை பங்குச்சந்தை தான். ஓகேங்களா? அப்போ மொத்தம் 24 இருக்குது. அதில் பழமையானது மும்பை பங்குச்சந்தை 1875ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆசியாவின் பழமையான பங்குச்சந்தைனாலும் இந்த மும்பை பங்குச்சந்தை தான். ஓகேங்களா? அப்போ டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், ஐஎன்சியை பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்க்குறப்போ 1927 மெட்ராஸில் நடந்த ஐஎன்சி கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ 1927 1927 மெட்ராஸில் தான் வந்து என்ன நடந்திருக்கும்? ஸோ நம்ம காங்கிரஸ் கூட்டம் வந்து நடந்திருக்கும். அதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சுதந்திரம் பெறுவது தான் முதன்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்சாரி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். டாக்டர் அன்சாரி தான் என்ன பண்ணியிருப்பார், அந்த 1927 நடந்த காங்கிரஸ் மாநாட்டு, சென்னையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பார், தலைமை வந்து தாங்கியிருப்பார். அடுத்து தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் யார் தலைமையில் துவக்கி வேதாரண்யம் நோக்கி சென்றது? ஸோ ரொம்ப முக்கியங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் சொல்லுவாங்க. ஏன்னா காந்தியடிகள் என்ன பண்ணியிருப்பார், நிறைய கோரிக்கைகளை முன் வைப்பார். அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க ஆங்கிலேயர்கள். அதனால் சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார். எப்போனா 1930 மார்ச் 12 ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ தண்டியை நோக்கி உப்பு காய்ச்சும் போராட்டத்தை ஏற்படுத்துவாருங்க. அதே ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தை நோக்கி என்ன பண்ணுவாங்க, உப்பு காய்ச்சும் போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அது யார் தலைமையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ராஜாஜி தலைமையில் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், அது வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்க 1930 ஏப்ரல் 13 ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏப்ரல் 28ஆம் தேதி தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வேதாரண்யத்தில் போய் என்ன பண்ணுவாங்க, உப்பு காய்ச்சுவாங்க. ஓகேங்களா? அப்போ 1930 ஏப்ரல் 13 எங்கே திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் 28 அன்றைக்கெலாம் வந்து வேதாரண்யத்தை போயிடுவாங்க ராஜாஜி தலைமையிலான. ஓகேங்களா? அப்போ தலைமை தாங்கணும் யாருன்னா ராஜாஜி. அடுத்து பாருங்கள் யூனிட் 9. ஸோ யூனிட் 9 பொறுத்தவரையிலும் நம்ம சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் அத்வைதானந்தா சபா யாரால் ஏற்படுத்தப்பட்டது? பாருங்கள், அத்வைதானந்தா சபா யாரால் ஏற்படுத்தப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? அயோத்திதாச பண்டிதர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அயோத்திதாச பண்டிதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் அவங்களுக்கு குரல் கொடுக்கும் விதமாக என்ன பண்ணியிருப்பாருங்க, அத்வைதானந்தா சபா அப்படின்ற ஒரு சபாவை நிறுவி என்ன பண்ணியிருப்பார், இவர் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அயோத்திதாசர் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பாருங்கள் 10வது கொஸ்டின் மேக்ஸ் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு சதுரங்க பலகையில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை யாது? இப்போ சதுரங்க பலகை அப்படின்னா ஒரு செஸ் போர்டு, ஒரு செஸ் போர்டில் மொத்தம் எத்தனை சதுரங்கள் வந்து இருக்கும் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ செஸ் போர்டை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 8 இருக்கும், இந்த பக்கம் 8 இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ 8 8 வந்து இருக்கும். அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம், 1 2 3 4 5 6 7 8. அப்போ இந்த பக்கமும் ஒரு 8 இருக்கும். அப்போ நம்ம எப்படி எழுதலாம், 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர்னு எழுதலாம் இல்லைங்களா? அப்போது 1 square plus 2 square plus 3 square plus 8 square. அப்போ இந்தமாரி வர்க்கத்தில் இருந்தாலும் நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், n into n plus 1 2n plus 1 by 6 தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ இங்கே எதுங்க 18, 18 கூட 1 கூட்டினா 19, சரி இன்ட்டு 19 இன்ட்டு 18 19 கூட்டினா எவ்வளோ வருங்க, Sorry 8, sorry guys, n into n plus 1 2n plus 1 by 6. ஓகேவா? ஸோ லாஸ்ட் நம்பர் 8 8 தான் இல்லையா? ஏன்னா 8 8 8 கட்டங்கள் தான் இருக்கும். அப்போ 8 இன்ட்டு 9, 8 9 கூட்டினீங்கன்னா 17 பை 6. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இங்கே அடிக்கலாமா? 3 2 6, 4 2 8, 1 3 3, 3 3 9. அப்போ 4 12, 12 இன்ட்டு 17 தான் நம்மளுக்கு இப்போ தேவை. 12 இன்ட்டு 17, 2 14, மீதி 1, 1 7 7 1 8, 1 2 2, 1 1 1, 4 8 2 10, மீதி 1, 204. அப்போ எத்தனை கட்டங்கள் இருக்கும்? 204 கட்டங்கள் இருக்கும் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம சதுரங்களோட எண்ணிக்கை வந்து 8, அது ரெண்டு கட்டமும் ரெண்டு பக்கம் இருக்குன்றதுனால 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர் எடுத்துக்கிறோம். அப்போ வர்க்கத்தோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula n into n plus 1 2n plus 1 by 6ன்றதுனால அதில் சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் எடுக்கிறோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஷியாம் நிகில் நாட்டின் எத்தனையாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றார்? ஸோ ஷியாம் நிகில் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்ம நாட்டோட எத்தனையாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வந்து பெற்றிருக்கார் அப்படின்றது தான். ஸோ 83, 84, 85, 86 அப்படின்றது தான் இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் 10 கொஸ்டின் நம்ம அப்படியே ஒரு வேகமாக ரிவிஷன் போல் பார்த்துடலாம். ஸோ கேரளாவில் 2024 கேபி நம்பியார் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம எஸ் சோம்நாத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. பிரியோபைட்டாக எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். இட்டாஷிகா நோங்கராங் வந்து எந்த மாநிலத்தோட காவல்துறை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா மேகாலயா. ஆசியாவின் டெட்ராய்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்னை. இஸ்லாமிய வீரர்கள் வந்து தனது படையில் பணியமர்த்த முறையை தொடங்கிய சங்கம வம்சர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர். இந்திய குடியரசுத் தலைவருக்கு மறுக்கப்படும் வீட்டோ வந்து பார்த்தீங்கன்னா தகுதிசார் வீட்டோ. நாட்டில் உள்ள மொத்த பங்குச்சந்தைகளின் எண்ணிக்கை 24. 1927 மெட்ராஸில் நடந்த INC கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்சாரி. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடந்ததுன்னா ராஜாஜி தலைமையில் தான் நடந்திருக்கும். அத்வைதானந்தா சபா யாருன்னா அயோத்திதாசர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஒரு சதுரங்க படையில் உள்ள எண்ணிக்கை வந்து 204. ஓகேங்களா? n into 2n plus 1 n plus 1 2n plus 1 formula use பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து கண்டுபிடிப்போம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து தமிழ்நாட்டை சேர்ந்த சியாம் நிகில் நாட்டின் எத்தனாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றுள்ளார் அப்படின்றத நம்ம கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். இதுக்கான ஆன்சர் நேரத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.